என்ன புது வகையான செடியா இருக்கு, நல்லா இருக்கே. ஏண்டா இப்ப இந்த சின்ன ரோட் ரன்னர் இவன்கிட்ட பட் என்ன படாத பாடு வைக்குது பாவம். சோட்டு நல்லா இருக்கா உனக்கு இந்த பாக்ஸு? இதுக்குள்ள உள்ள பிளான்ட் எல்லாம் கடிச்சு கடிச்சு போட்டாங்க. ஸோ வேணா கொஞ்சம் பெருசா வளரட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கலான்னு பார்த்தேன். இப்போதைக்கு இது நல்லா யூஸ் யூஸ் ஆகுது உனக்கு. ஏடா இதே மாதிரி அங்கங்க குடுவை குடுவே வச்சிடுவா, தூங்கிப்பீங்க. ஒருத்தரை இம்சை பண்ணலாம், ரொம்ப இம்சை பண்ணக்கூடாது. சோட்டு போடு போடு, நாலு போடு போடு, நல்லா ஒன்னும் ரெண்டு போடுங்க இவனுக்கு, அப்பதான் புத்தி வரும். என்னடா உன்னதான் சொல்றேன். என்ன ஓ என்ன அடிக்க பாக்குற நீ? என்ன என்ன அடிக்கிற? அடிப்பியா? படுத்துட்டு அப்படியே ஃபிஷ்ஷை வேடிக்கை பார்த்துட்டு ஃபிஷ் டேங்க்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணோம், கலர் மாறிடுச்சு. என்ஜாய் பண்றடாமே. அம்மியை லஞ்சுக்கு வரும்போது தேடும் போது காணோம், பார்த்தா இதுக்குள்ளேருந்து எட்டி பார்க்குது. இம்சா சோட்டு சோட்டு சோட்டு, கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் இருக்கு, பண்றேன் வரையன். அம்மியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தூங்கட்டும். அம்மி குட் நைட் ரா. அம்மி அம்மி. பூ அன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். என்ன கதியாக இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது யார் அக்யூஸ்டுன்னு தெரில. மூணு அக்யூஸ்டில் நம்பர் ஒன் அம்மி, பார்க்க நல்லதாக தான் இருக்கும், ஆனால் நம்ப முடியாது. நம்பர் டூ, எனக்கு என்னவோ இவன் மேலே தான் சந்தேகம் வரும், கண்டிப்பாக நீ பண்ணியிருப்ப. ஆமாம் தானே சோட்டு? இவன் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். மூணாவது, த்ரில்லர் படத்தில் வர மாதிரி அமைதியாக இருக்கவன் தான் கடைசியில் வில்லனாக இருப்பான், அது மாதிரி இதாகவும் இருக்கலாம். நம்பர் ஃபோர் மோனா. இப்போ இது யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன இது கிடச்சிருச்சு, எவிடன்ஸ் கிடச்சிருச்சு. இங்கே தான் ஒரு பீஸ் இருக்குது. நீயா? நீதானா? காமி மூஞ்ச காமி, மூஞ்ச பார்த்து தெரிஞ்சிடும். கண்டிப்பாக நீ தான், கண்டிப்பாக நீ தான். என்ன புது வகையான செடியாக இருக்கு, நல்லா இருக்கே. ஏண்டா இப்போ இந்த சின்ன ரோட் ரன்னர் இவன்கிட்ட ப என்ன படாத பாடு வைக்குது பாவம். சோட்டு நல்லா இருக்கா உனக்கு இந்த பாக்ஸு? இதுக்குள்ள உள்ள பிளான்ட் எல்லாம் கடிச்சு கடிச்சு போட்டாங்க. ஸோ வேணா கொஞ்சம் பெருசாக வளரட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கலான்னு பார்த்தேன். இப்போதைக்கு இது நல்லா யூஸ் யூஸ் ஆகுது உனக்கு. ஏடா இதே மாதிரி அங்கங்க குடுவை குடுவே வச்சிடுவா, தூங்கிப்பீங்க. ஒருத்தரை இம்சை பண்ணலாம், ரொம்ப இம்சை பண்ணக்கூடாது. சோட்டு போடு போடு, நாலு போடு போடு, நல்லா ஒன்றும் ரெண்டு போடுங்க இவனுக்கு, அப்பதான் புத்தி வரும். என்னடா உன்னதான் சொல்றேன். என்ன ஓ என்ன அடிக்க பாக்குற நீ? என்ன என்ன அடிக்கிற? அடிப்பியா? படுத்துட்டு அப்படியே ஃபிஷ்ஷை வேடிக்கை பார்த்துட்டு ஃபிஷ் டேங்க்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். கலர் மாறிடுச்சு. என்ஜாய் பண்றடாமே. அம்மியை லஞ்சுக்கு வரும்போது தேடும் போது காணோம். பார்த்தா இதுக்குள்ளேருந்து எட்டி பார்க்குது. இம்சா சோட்டு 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 கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் இருக்கு, பண்றேன் வரையா. அம்மியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தூங்கட்டும். அம்மி குட் நைட் ரா. அம்மி அம்மி. காலையிலேருந்து ஆளுங்களே காணோமே, மூணு பேருன்னு பார்த்தா மேலே விளையாடிட்டு இருக்காங்க மூணு பேர் மட்டும்.
ஆளுங்களை காணோம். பாருங்க பாருங்க,
அம்மி, சோட்டு, ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படி தானே?
என்ன பண்றீங்க? ஓ,
கீழே இருந்தால் அந்த வெள்ளை பூனைங்களாம் சேர்ந்து டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு அவங்க மதர் கேட்டு தான் பிளான் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுது.
ஃபேமிலியாக இங்கே வந்துட்டீங்களா?
ரெகுலராக காலையில் ஒரு பத்து மணி வரைக்கும் நல்லா ஹெவியாக வெயில் வர வரைக்கும் பிளான் பண்ணி மேலே கூட்டிகிட்டு வந்துடுறான் அவங்க குழந்தைங்கள.
த்ரிஷு சேஃப்டியாக கூட்டிகிட்டு வந்துடுறேன் உங்களை.
மார்னிங் அப்புறம் ஈவினிங் வெயில் போன அப்புறம் மேலே கூட்டிகிட்டு வந்துடுறான்.
அம்மி உன்னால் உள்ளே போக முடியலையா? அதானே பார்த்தேன்.
அவங்க குழந்தைங்களோட விளையாடணும், அதுதான் பிளான்.
போ போ,
போ அம்மி, பயங்கரமான செல்ஃபிஷாக இருக்கிறீங்கடா குடும்பமே. குடும்பமே இவ்வளோ செல்ஃபிஷாக இருக்குது. என்ன இப்போ பார்க்குற?
நான் விளையாடுங்க விளையாடுங்க, நான் சும்மா பார்க்குறேன்.
ஏன் அவங்களோடலாம் விளையாட்னா என்ன, வெளில போன கூடலாம் பிளான் பண்ணி வந்துடுறீங்க. ம் நானும் பார்க்குறேன். ஒன் ஒன் வீக்காக வாட்ச் பண்ணுறேன், இதே தான் ரொட்டீன்.
சோட்டுலாம் தனியாக விளாட்றான்.
வ வந்தானா ஈவ் நைட்டெல்லாம் வெளியில் சுற்றிட்டு வந்தானா காலையில் அவங்கள குட்டிங்களை கூட்டிகிட்டு மாடிக்கு வந்துடுறான். திருப்பி ஈவினிங் போல் சாப்பிட்டாங்கன்னா சரி மாடிக்கு வந்துடுறாங்க. இப்போ வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, மழைலாம் வந்து. ம் சோட்டு பாருங்கள், சோட்டு வந்து ஆராய்ச்சியில் இது ஈவினிங் எடுத்தது.
சோட்டு
சோட்டு வந்து ஆராய்ச்சியில் வந்து பயங்கரமான ஆள்.
மோனா
எல்லாம் கொஞ்சம் டயர்டாக படுத்துருக்குங்க. இன்னும் நல்லா சன்செட் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஆட்டம் போட ஆரம்பிச்சிருங்க. அமி தான் க்ளோஸு. இந்த குக்கி மாதிரி இருக்க கலர் தான் நம்மக்கிட்ட க்ளோஸ் ஆகுது. என்னென்ன எட்டுன்னு போட்டிருக்குங்க.
துணியெல்லாம் எட்டு வந்து போட்டுக்குதுங்க.
மாடியெல்லாம் கொஞ்சம் கூட்டி விடலான்னு வந்தால் இன்னும் வெயில் இருக்குது.
கயிறு பிச்சு விளையாடி.
இன்னும் வெயில் குறைஞ்ச அப்புறம் தான் அந்த வேலையெல்லாம் பண்ணணும்.
சோட்டு
நல்லா விளையாட்டு,
ஏ ஆலன் கிளம்பியாச்சா வாக்கிங்?
நல்லா வாக்கிங் கிளம்பிச்சு ஆலன்லாம்.
டேய் வாடா, வாங்க வாங்க வாங்க.
இந்த கயிறை இதுக்காகவே கலட்டாமல் வச்சுருக்கேன்டா. எல்லாம் கலெக்ட் கட் பண்ணி போட்டு பெருக்கணும். கொடியெல்லாம் போட்டு ஏற்றி விட்டுருந்தது எல்லாம் கட் பண்ணி போட்டு கூட்டிடணும். நான் இவங்களுக்காகவே விட்டு வச்சுருக்கேன். நல்லா விளாட்றாங்க. இந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சுன்னா
சரி நான் கீழே போகிறேன், வரீங்களா? ஆ
சந்தோஷமாக இருங்க குடும்பமாக.
மோனா மோனா குட்டி
ஆ மோனா வந்து செம்ம இன்னசென்ட். அந்த ரோட் ரன்னரை கூட அவ்வளோ சூப்பராக பார்த்துக்குது மோனா. பயங்கர இன்னசென்ட் குட்டி.
சோட்டு
இருக்கிறதுலே கேடி சோட்டு தான். அம்மியும் வந்து பயங்கர ஃப்ரெண்டு.
என்ன பண்ண? அம்மி அம்மி வந்து என் கூட வந்துருச்சு.
போ அம்மி, போய் விளையாடு போ.
உள்ளே போய் விளையாடு அம்மி. ஏ சோட்டு
அம்மி வந்து அவங்க கூட சேர்றதோட என் கூட தான் அதிக நேரம் இருக்கிறது.
அவங்க அம்மா கூட பயங்கர ஹாப்பியாக விளையாட்டு.
இது சந்தோஷம். அவங்க அம்மா அவங்க அம்மா பர்மனெண்ட்டாக வீட்லேயே இருக்கிறது இல்லை. காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் தான் இப்போல்லாம் வருது. அதனால் அவங்க அம்மாவை பார்த்துட்டா ஒரே சந்தோஷம்.